பெண்ணாடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தினம் மற்றும் முப்பெரும் விழா. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தினம் மற்றும் முப்பெரும் விழா பள்ளி தலைமை ஆசிரியர் ராமச்சந்திரன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் லயன்.மு. ஞானமூர்த்தி ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி சிறப்புரையாற்றினார்.
ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே அன்றைக்கு பணியாற்றி கொண்டிருந்த ஆசிரியர்களால் தான் நான் இந்த அளவிற்கு வளர்ந்தேன் என்று அவர்கள் சொன்னார். அந்த வளர்ச்சி, அந்த பெருமை இந்த பள்ளிக்கு உண்டு. எனவே அப்படி நீங்களும் வளர வேண்டும், நீங்களும் உயர வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. நம்முடைய ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி நாம் சொல்லியாக வேண்டும். அவர்கள் ஆசிரியர் பணியை ஏற்று, பேராசிரியராக பணியை ஏற்று, சென்னையிலே நேஷனல் கல்லூரியிலே முதலிலே பேராசிரியராக சேருகிறார். அதன் பிறகு மைசூரிலே கல்லூரி பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக சேருகிறார். அங்கே சேர்ந்து பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை அறிஞர்களாக உருவாக்குகிறார்.
மேலும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் கட்டுரை, கவிதை போட்டியில் வெற்றி பெற்ற சிறந்த மாணவர்களுக்கும் சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. உலக திருக்குறள் கூட்டமைப்பு வட்டார செயலாளர் நீலமேகம் பாஸ்கர், பெற்றோர் ஆசிரியர் சங்க பொருளாளர் சுந்தரபாண்டியன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சுகுணா, ஆசிரியர் கமலநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.